தஞ்சாவூர் அப்படின்ற ஊர் பெயரை கேட்டோன்னே எல்லோருடைய நினைவுக்கும் வரது இங்கே இருக்கக்கூடிய பசுமையான வயல்வெளிகளும் இங்கே இருக்கக்கூடிய 1000 ஆண்டுகள் பழமையான பெரிய கோயிலும் தான். ஆனால் இவை மட்டும் இல்லாமல் தஞ்சாவூரில் சத்திரங்கள் அப்படின்னு ஒரு தனி கான்செப்டே இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த அன்ன சத்திரங்கள் பல வகையில் பொதுமக்களுக்கு உதவிகரமாக இருந்து வந்திருக்கு. இன்றைக்கும் இதில் இருக்கக்கூடிய ஒரு சில சத்திரங்களை நம்மளால் பார்க்க முடியும். தஞ்சையில் பல மன்னர்கள் ஆண்டிருக்காங்க. சோழர்கள், நாயக்கர்கள், மராட்டியர்கள். இதில் நாம் இப்போ பார்க்க போகிற ஒரு சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மராட்டியர்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட சத்திரம். மராட்டியர்கள் தஞ்சாவூரை ஆட்சி செய்து கொண்டிருந்தப்ப கிட்டத்தட்ட 22 சத்திரங்களுக்கு மேலே கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பெரும்பான்மையான சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியருடைய கீழே இருக்கக்கூடிய தஞ்சாவூர் மாவட்ட சத்திரம் தாசில்தாரால் நிர்வகிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு. ஒரு சில சத்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனியாருக்கோ இல்லைனா ஒரு குறிப்பிட்ட சமுதாய குடும்பங்களுக்கோ சொந்தமானதாக இருக்கும். இந்த சத்திரத்தில் இன்றைக்கி அன்ஃபார்ச்சுனேட்டாக வெறுமனே முன்னாடி இருக்கக்கூடிய போர்டும் ஒரு சில தூண்களும் மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. மற்ற எந்த ஒரு கட்டடமும் இல்லைனா வேறு எந்த ஒரு அமைப்போ எதுவுமே இங்கே இல்லை. எல்லாமே இடிபாடுகளாக தான் இருக்குது. தஞ்சாவூரை ஆட்சி செய்த மராட்டிய ராஜாக்கள் கட்டின, ராணிகள் கட்டின எல்லா சத்திரங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பான்மையான சத்திரங்கள் பெண்களுடைய பெயரால் தான் அழைக்கப்படும். அரண்மனை இல்லைனா அரண்மனை சார்ந்த பெண்களுடைய பெயராக இருக்கும். முக்தாம்பாள், யமுனாம்பாள், இது மாதிரி சைதாம்பாள் ஏகப்பட்ட பெண்களுடைய பெயரால் தான் அழைக்கப்படும். மாறா இந்த ஒரு சத்திரம் மட்டும் பெரியண்ணா சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? தஞ்சாவூரை ஆட்சி செய்த மராட்டிய ராஜாக்களில் கடைசியாக இருந்தவர் தான் இரண்டாம் சிவாஜி. இவருடைய காலகட்டத்தில் அரசவையில் ரொம்பவே முக்கியமான பொறுப்பில் இரண்டு அண்ணன் தம்பிகளானவங்க இருக்காங்க. ஒருவரை பெரிய அண்ணா அப்படின்னு குறிப்பிடுறாங்க, ரெண்டாவது சின்ன அண்ணா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. பெரிய அண்ணாவுடைய உண்மையான பெயர் முத்தோஜி கோவிந்தராவ் அப்படின்னு பெயர். சிறியண்ணாவோட உண்மையான பெயர் ரா வெங்கட்ராவ் கோவிந்தராவ் அப்படிங்கிறது. இந்த இரண்டு அண்ணாக்களும் சேர்ந்து தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த சத்திரத்தை கட்டியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த பெரியண்ணா சிறியண்ணா இந்த இரண்டு பேருமே தஞ்சாவூரில் 1855 கடைசி ராஜாவாக இருந்த சிவாஜி இறந்த பிறகும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சுற்று வட்டாரங்களை ரொம்பவே பலமிக்கவங்களாக இருந்தாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இன்றைக்கி நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அண்ணா சத்திரம் அப்படிங்கிறது பெயர் அளவில் மட்டும்தான் சத்திரம்னு இரு சில தூண்களோட மட்டும்தான் இருந்துகிட்ருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களையும் பார்த்தீங்க அப்படின்னாலும் அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கல்களை பார்த்தீங்க அப்படின்னாலும் பல வரலாறு சிறப்புமிக்க கட்டிடங்களில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சப்பையான ஒரு செங்கல் இருக்கும் இல்லையா, அந்த கல்லை பயன்படுத்தி தான் கட்டியிருந்திருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய மற்ற இடங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அடிவாரம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா செம்பாரங்கல்னு அழைக்கப்படக்கூடிய சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வலிமையான ஒரு கல். இது தஞ்சை சுற்று வட்டாரங்களில் ரொம்பவே பிரபலமாக கிடைக்கக்கூடியவை. இதை கொண்டு தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த சத்திரத்துடைய அடித்தளமானது அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சில எச்சங்களை வச்சு நம்மளால் சொல்ல முடியும். இந்த அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயிலானது இருக்குது. கண்டிப்பாக எல்லா சத்திரங்கள் அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயிலும் ஒரு குளமும் கண்டிப்பாக இருக்கும். அந்த கோயிலுக்கும் அந்த குளத்துக்கும் பக்கத்திலேயே தான் சத்திரமானது கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். இன்றைக்கி நாம் இந்த சத்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் கூட இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயிலும் அந்த குளமும் தான் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த விநாயகர் கோயிலுடைய படிகளில் பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த செம்பாரங்களுக்கு அடுத்ததாக அந்த அபிஷேக தண்ணிகள்லாம் வெளியில் வரும் இல்லையா, அது போன்ற ஒரு அமைப்பை படியாக இங்கே பயன்படுத்திட்டு இருக்காங்க. சத்திரத்துக்கு பக்கத்துலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு கோயிலானது இருந்திருக்கு. கால ஓட்டத்தில் இந்த சத்திரத்தோட சேர்ந்து அந்த கோயிலும் சேர்ந்தே அழிஞ்சிருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது.
இந்த கோயிலை சுற்றி பல இடங்களில் சின்ன சின்னதாகவும் பெரிய அளவுலையும் கருங்கற்கள் கிடைக்கிறது மூலியமாக இதை நம்ம உறுதி செய்ய முடியுது. முன்னாடியெல்லாம் ரொம்ப தூரம் பயணம் போனோம் அப்படின்னா குதிரை இல்லைன்னா மாடு போன்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பணக்காரங்களாக இருக்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்கும். மற்ற மக்கள்லாம் அப்புறம் எப்படியும் பயணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தங்களுக்கு தேவையான உணவு பண்டங்கள் எல்லாத்தையும் கையில் எடுத்துக்கிட்டு எங்கே போனாலும் நடந்தே தான் போயிருப்பாங்க. அப்படி அவங்களாம் நடந்து போகிறப்ப நடுவே இளைப்பாறுவதற்காகவும் தங்குவதற்காகவும் தான் இது போன்ற சத்திரங்கள்லாம் இப்போ கட்டப்பட்டது. இப்போல்லாம் பேருந்து, விமானம்னு மிகப்பெரிய அளவில் போக்குவரத்து துறையானது வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இதனால் எங்கே போகணும் அப்படின்னாலும் மக்கள் 1 மணி நேரம் 4 மணி நேரத்திலேயே போயிடுறாங்க. இதனால் இது போன்ற சத்திரங்களில் வந்து தங்குறதுக்கான வேலை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. இதனாலேயே இந்த சத்திரங்கள்லாம் பயன்பாடு இல்லாமல் எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் இது போல் இடிஞ்சு போயிடுச்சு. இதில் மிகப்பெரிய ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா வரலாற்று நினைவு சின்னமாக இருக்க வேண்டிய இது போன்ற சத்திரங்கள்லாம் இடிஞ்சு போகிறதோட மட்டும் இல்லாமல் இந்த சத்திரங்களுடைய இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருக்கோயில்களுமே பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. சத்திரங்களோடு இருக்கக்கூடிய திருக்கோயில்கள் எல்லாமே ரொம்பவே பாவம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இறைவன் யாராவது ஒருத்தர் வருவாங்க, நம்மளை பார்த்து கண்டிப்பாக பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு இறைவன் பக்தர்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற நிலைமையில தான் அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயிலுமே இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இது போன்ற பல சத்திரங்கள் தஞ்சாவூர் மட்டும் இல்லாமல் ராமேஸ்வரமாக இருக்கட்டும், இன்னும் பல இடங்கள்ல இருந்து வந்துட்டு இருக்கு. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சத்திரத்துடைய அடிபாகங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வேர் ஊன்றி வளர்ந்துருக்கக்கூடிய கருவேல மரங்களாக இருக்கட்டும், மற்ற வகை மரங்களாக இருக்கட்டும், இவை மட்டும்தான் நமக்கு காட்சி கொடுக்குது. நாங்கள் இந்த பக்கம் வண்டியில் போயிட்டு இருக்கிறப்ப இங்கே ரொம்ப புதராக இருக்குது, பக்கத்தில் வந்து குளமும் இருக்குது, ஒரு சின்ன ஒரு கோயிலும் இருக்குது. அப்படிங்கிறத வச்சு தான் இங்கே கண்டிப்பாக ஏதோ ஒரு கட்டமைப்பானது இருக்குது அப்படிங்கிறத வச்சு நாங்கள் உள்ளார வந்தோம். பார்த்தா அண்ணா சத்திரம்ங்கிற போர்டு பார்த்தோம். உள்ளார பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறைய புதர் மண்டி இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு சில கட்டத்துக்கு மேலே எங்களாலேயே உள்ளார போய் பார்க்க முடியல. வெளியில் வந்து வெளிச்சம் நிறைய ஊடுருவி வருது அப்படின்னாலும் அங்கே நிறைய பாம்புகளோட சலசலப்பும் பாம்புகளுடைய சத்தமும் எங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதனால் ரொம்பவே நாங்கள் உள்ளார போய் பார்க்கவும் முடியல. இப்போ இந்த காலத்தில் பயன்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா செங்கல் வகைகள், அந்த செங்கல் வகைகளை கொண்டு இங்கே அடிஷ்னலான ஒரு சில கட்டமைப்புகளும் செஞ்சுருந்திருக்காங்க. முதல் முறை நான் இந்த சத்திரத்துக்கு வந்திருந்தப்ப எனக்கு பார்த்து நான் வேந்த ஒரு விஷயம் அப்படின்னா வரலாறு நினைவு சின்னமாக இருக்க வேண்டிய இந்த சத்திரத்துடைய வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எலியெல்லாம் சுட்டு தின்னுருந்தாங்க. அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா எலியோடைய மிச்சங்கள் எல்லாமே கிடந்தது. இது மட்டும் இல்லாமல் நிறைய மதுபான பாட்டில்களும் இங்கே அருகே இருந்தது. இதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்பவே வியப்பாகவும் வருத்தமாகவும் இருந்துச்சு. அடுத்த முறை நான் திரும்பி இந்த ஷூட் பண்ணணும் அப்படின்னு போகும்பொழுது யாரோ ஒரு நல்ல மனுஷன் அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சுத்தம்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த சத்திரங்களை பற்றி ஒரு சிலர்கிட்ட பேசும்பொழுது அவங்க வேங்கடண்ணாவோ இல்லைனா ராமலிங்க அண்ணாவோ கூட இந்த சத்திரங்களை கட்டியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதிகபட்சம் நாம் குறிப்பிட்ட முத்தோஜி கோவிந்தராவ் அண்ணா இல்லை அப்படின்னா வெங்கடராவ் கோவிந்தராவ் அண்ணா இவங்க தான் இந்த சத்திரங்களை கட்டியிருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அண்ணா சத்திரத்தை கட்டியவங்க தான் தஞ்சாவூர் தெற்கு வீதியில் இருக்கக்கூடிய மானோஜியப்பா தெருவில் இன்னொரு சத்திரத்தையும் கட்டியிருந்திருக்காங்க. இங்கே ஒரு பஜனை சாலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பஜனை சாலைக்கு அவங்க என்னென்ன கொடையெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களையும், அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த சத்திரங்களில் இருக்குது அப்படிங்கிறதையுமே ஒரு கல்வெட்டாகவே குறித்து வச்சுருக்காங்க. அந்த கல்வெட்டு இந்த சத்திரத்துடைய சுவரில் பார்த்தீங்க அப்படின்னா பதிக்கவும் பட்டிருக்கு. அதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ் ஹைனஸ் shivaji மகாராஜா அப்படின்னு போட்டு அது கீழே பெரியண்ணா வெனும் வேங்கடதாசன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒரு சத்திரம் மட்டும் இல்லாமல் தஞ்சாவூரில் பல சத்திரங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம தினம்தோறும் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். எதையுமே தவற விடாமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இது போல் வரலாறு சிறப்புமிக்க சத்திரங்களை பாதுகாக்கிறதுக்கு நாம என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கலாம், மாவட்ட நிர்வாகத்தை எப்படி அணுகலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதும் விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள்.